கார்த்தி கார்த்தி இப்படி வந்துடுறியா?
ज्योतिदेवता प्रतिरोपिताय महात्मके सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बिके गौरी नारायणे नमस्तुते।
அப்படியே கொஞ்சம் பாருங்க. ஓகேவா?
श्रीदेव ज्योतिके प्रतिदेव प्रतिवेददाध्यायादित्य विश्वतः अश्वप्रणवराजिताध्यायादित्य रोगं ब्रह्मात्मके अष्टदीत्य रोगणान्त्रेतस्य विश्वतः पूर्वशवता क्रयति रोगणान्त्रेतस्य विश्वतः यात्यस्य रोगणान्त्रेताध्या प्रतिरोपेत महात्मः महानन्द्रेतस्याध्यायादित्य सर्वरोपेत
ஓகேவா? ஏத்திட்டு அப்படியே இங்க பாருங்க. ஓகேவா? யா,
அப்படியே சுற்றி சுற்றி பார்க்க சொல்லுங்க.
महात्मः दस्वत्रेतश्चाध्यायादित्य पूर्वतके प्रणवदात्मः कविर्ज्योतिदेवानन्द्रेतस्य विश्वरूपेण महात्मः हे पृथ्वीरूपानन्द्रेताध्यायादित्य विद्वतः देवत्यश्च रूपान्द्रेतविद्योति सर्वरूपिताय महात्मदानन्द्रेतस्य पूर्वरविरात्मरोगं रात्रवे
ஓகேவா சார்? அப்படியே இங்க பாருங்க.
अश्वदादिप्रतिरोपिताय महात्मदानन्द्रेतदेवतं रात्रवे देवतः आद्यदेव प्रतिदेव ज्योतिः सर्वदेव प्रियते च रूपं रात्रवे देवतः
எஸ் சார், அப்படியே பாருங்க. ஓகேவா? ஓகேவா? Thank you sir.
प्रेतस्य रूपेण सर्वरूपिताय महात्मः पूर्वदाष्टाध्यायादित्यरूपणं ब्रह्मात्मके योषदष्टदाति देवता प्रतिदेवता मूर्तिरूपणान्द्रेदशबीजं सर्वरूपणाय महात्महे अस्वदाति मूर्तिरोगितात्मतं द्रवेः श्रीवृद्योति देवता मूर्ति योषदाध्याय श्रोपणान्द्रेदविद्योन् सर्वरूपणाय महात्मके अस्य गोविन्दस्य महापुरुषस्य विष्णोराज्ञायां पवर्तमानस्य अद्य ब्रह्मणः तृतीयप्रान्ते श्वेतवरागकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाभिन्दरकमृते पादे जाम्बूद्वीपे भारतवर्षे वैकुण्ठे मेलोको दक्षिणे वार्षिकाब्दे अस्मन्यमूर्त्योरोगितात्मधान्य काचिल्ला प्रतिरोपिताय महात्मधान्ये श्रीपूजिता प्रतिपूजिताध्यायादगे
படம் பேர் சார் காட்ஸில்லா சார். எல்லாம் கடவுள் பேரே இருக்கு.
श्रीवृद्ध्योतिदेवता श्रीवृद्ध्योतिदेवता प्रतिरोपिताय महात्मके महात्रेतसेवताध्यायादगे काचिल्ला अम्दे षष्ठमूर्त्योन्यादगे श्रीवृद्ध्योतिदेवता श्रीपूजिता प्रतिरोपिताद्य सर्वरूपणं परमात्मके आशुत प्रियते रूपणान्द्रेतविद्यं रात्रवेदः सर्वप्रणवराजिताध्यायादित्य श्रीवर्ज्योतिदेवता मूर्तिरूपणं அஸ்வதோ பிரீதிரூபிணி மகா ஓம் விநாயகாய நமः.
Sir, Darshan வந்துட்டார் சார். தர்ஷன் வந்துட்டார். நான் கூட்டு வரேன்.
ஓம் விக்னராஜேஸ்வராச்சாத்யாய நமः. ஓம் கௌரீபுத்ராண்யே நமः. ஓம் கணேஸ்வராய நமः. ஓம் கஜகடகாய நமः. ஓம் லம்போதராய நமः. ஓம் சூர்பகர்ணாய நமः. ஓம் அத்தேகரம்பாய நமः. ஓம் ஹேரம்பாய நமः. ஓம் கந்தஷ்ணோபிரதேசபதிகே நமः. ஓம் கபிலேஷ ரூப்ணாந்திரேதசுதயே நமः. ஓம் சர்வரூபேணந்திரேதஸ்ய மூர்த்தியாய நமः. ஓம் அட்டமூர்த்தி தனாந்திரேதசேவதாத்யாய நமः. ஓம் பூர்வகபிலாத்தியாயாதித்யசுதயே நமः. ஓம் சர்வபூர்வதாத்மதானந்திரேதஸ்ய வித்யாய நமः. ஸ்ரீவத்யஸ்ய ரூப்ணாந்திரேதசுதயே வித்யா அஸ்வாத்யாயாதித்யரூபணம் ராசவேதகே தமா சித்தமா சேவதமா பூர்வதா கிரியதாத்மதானந்திரேதஸ்ய ரூபணாய மூர்த்திராஸ்யோஜசः பரமா தர்மா கதாய விஸ்வமன்னசமஸ்ய உபேதேன தஸ்யம் விஸ்வம் பரமஸ்ய வித்யதே. ரோமாகிராபம் சர்வதாத்மதே மகாதாம்பூலாச்சே கோடி பிரார்த்தனை தோத்திர ஸ்ரீமத்ர புஷ்பாண்யம் சமர்ப்பயாமி. ஓம் அத்யோ ராஜாதிராஜம் சத்சாக்னேன பாவயம் வை சமநாத கும்மஹேதமேகாமான் காமகாமாஜமக்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாதோ மே ராஜ வை ஸ்ரவணாஜ மகாராஜாய நமः. பிரணவராஜதாஜ தேவாத்யஜரோ ரோபிதமோத்யோதி தேவதா பிரணவதாத்மஹ சர்வப்ரியதேச ரோப்ணாந்திரேதவித்யோன்யாதக தேவதாதிமூர்த்தியோதிதேவ்யம் தத்ரவேஹ தனந்திரேதஸ்ய ரோப்ணாய விஸ்வரூபி.
சாமி கொஞ்சம்
தேவதையே பிரதிமூர்த்தியோன்யா தீர்க்காயுஷ
அப்படியா?
டக்குன்னு கேக் வாங்கிட்டு வாங்க, கேக் வாங்கிட்டு வாங்க டக்குன்னு. சிதம்பரம் சிதம்பரம் ஒரு கேக் ஆர்கனைஸ் பண்ண டக்குன்னு.
பர்த்டே எதுவுமே பூஜை.
சார் அப்படியே ஸ்டே பண்ணுங்க சார்.
நன்றி ஏகாமா, ரொம்ப நன்றி. காட்ஸில்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேண்டசி ரொமான்டிக் ஸ்டோரி. இந்த படத்தை மோகன் சில்வா எழுதி இயக்க போறாரு. இன்னிலேருந்தே ஷூட்டிங் ஆரம்பிக்குது. ஆஹ் இந்த படத்தை வந்து சினிமா மீடியா என்டர்டெயின்மெண்ட் சார்பில் தினேஷ் ராஜ், ஆஹ் நாங்க கிரியேட்டிவிட்டி சார்பில் தனஞ்சய், பிஜிஎஸ் ப்ரொடக்ஷன் இங்கே நம்ம பிஜி சரவணன், மூணு பேரும் சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிறோம். அண்ட் இந்த படத்துல கௌதம் மேனன் சாரோட சேர்ந்து தர்ஷன், பிக் பாஸ் தர்ஷன் நம்ம சொல்லலாம். அப்புறம் சரண்டர் அப்படின்ற படம் சமீபத்துல வந்து நல்ல ஒரு வெற்றி அடைஞ்ச படம், நல்ல பேர் வாங்கின படம். ஆஹ் தர்ஷன் வந்து இந்த படத்துல ஆஹ் நம்முடைய லவர் பாயா நடிக்கிறாரு. அண்ட் அவரோட சேர்ந்து நிறைய பேர், அலிஷா அப்படின்றவங்க வந்து சினிமாக்கு வராங்க.
நம்ம தமிழ் பொண்ணு நல்லா தமிழ் பேசுறாங்க, அலிஷா நூரானி. அப்புறம் வந்து ரியானா அப்படின்றவங்களும் செகண்ட் ஹீரோ நடிக்கிறாங்க. அதுக்கு அவங்களோட சேர்ந்து இந்த சினிமா சினிமா இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய சாதனைகள் பண்ண roboshankar சார் இருக்காரு, பிளாக் பாண்டி இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து நிறைய பேர் நடிக்கிறாங்க இந்த படத்துல. கேபி வினோத், பிஜிஎஸ் எல்லாம் நடிக்கிறாங்க. ஆஹ் இந்த படத்துல ஒரு நல்ல ஒரு காஸ்ட் அண்ட் க்ரூவோட கம்ப்ளீட் ஸ்கிரிப்டா ரெடி பண்ணி ஆஹ் மோகன் இன்னிலிருந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாரு. ஒரு நான் ஸ்டாப் ஷூட்டிங். ஒரு திரைப்படம் எடுக்கிறது எப்படின்னா, பிஜிஎஸ் நாங்களாம் பிளான் பண்ணும்போது ஒரு பவுன் ஸ்கிரிப்டோட போனோம். அட் the same time ஆரம்பிச்சோம்னா shooting முடியறதுக்கு வந்து நான் ஸ்டாப்பாக போகணும் அப்படின்ற ஒரு பிளானிங். இன்னிலிருந்து ஷூட்டிங் ஆரம்பிச்சு கம்ப்ளீட்டாக டிசம்பருக்குள்ள இந்த படத்தை முடிக்கணும், அடுத்த வருஷம் பிகினிங்ல கொண்டு வரணும் நாங்கள் பிளான்ல இருக்கோம். கூட நம்மளுடைய ஆதரவு தேவைப்படுது. இன்னைக்கு பூஜையோட இந்த விழாவை ஆரம்பிச்சிருக்கோம். வந்திருந்த சிறப்பித்தவங்க எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த படம் ஒரு சிறப்பான படத்தை கொடுக்குங்கிற எதிர்பார்ப்புல நான் காத்திருக்கேன். சினிமாட்டோகிராஃபர், எடிட்டர் எல்லாருமே ஒரு பெரிய டீமே இந்த படத்துக்காக ஒரு என்ன சொல்றது ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுக்கிறாங்க. அவங்க முயற்சி மிக பெருசா வெற்றி அடையணும். ஒரு நல்ல திரைப்படமா வந்து எல்லோருக்குமே தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு வெற்றி படமா அமையணும்னு நான் எதிர்பார்க்கிறோம். ஒரு தயாரிப்பாளர்களாக எங்களுக்குலாம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அண்ட் வந்திருந்த சிறப்பித்தவங்க எல்லோருக்கும் மனதார நன்றி. Thank you. இன்னும் நிறைய சொல்றேன்.
நான் ஓப்பன் மைக்கே வச்சிருக்கேன்.
Thank you so much. இந்த கா காலையில் உங்களோட டைம் எடுத்து இந்த ஒரு பூஜைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ரொம்ப தனஞ்சய் சாரோட ரொம்ப நாளாக ஒரு டாக் இருந்துச்சு, சார் ஒரு ராம் காம் எப்படியாவது பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய ஸ்கிரிப்ட் வந்து கடைசியாக சார் இதை ஃபைனலைஸ் பண்ணாரு. மோகன் சார் டைரக்டர். ஏன்னா வழமையாக பண்ணுறதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர், ரெண்டு விதமான ஒரு ஷேட்ஸ் இருக்கு. ஸோ என்னை நம்பி ஸ்டார்ட்லேருந்து என்னை நம்பி சார் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you so much. And எனக்கு பிடிச்ச கௌதம் மேனன் சார், ஏன்னா அவர் படங்களை பார்த்து வளர்ந்துருக்கிறேன்.
தம்பி மைக் அங்கே உருவிச்சு.
ஸோ அவர் கூட எப்படியாவது என்கேஜ் ஆகணும்னு நினச்சேன். ஸோ இந்த படத்தில் அவர் ஒரு முக்கியமான ஒரு லீட் ரோலில் பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப எக்ஸைட்டட். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ எக்ஸைட்டட். அதுவும் இன்னைக்கு செப்டம்பர் தேர்ட்டீன் என்னோட பர்த்டே அன்னைக்கு பூஜை போட்டிருக்காங்க. அது ஆக்சுவலாக பிளான் பண்ணி நடக்கல, அதுவாக நடந்துருச்சு. Thank you so much. என்னோட கரியர்லேயே பத்திரிகையும் பிசிஆர்ஸும் தான் ஒரு பிக் பாஸ்லேருந்து எல்லா விதத்துலேயும் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக சரண்டர் மூவி கூட அவங்களோட சப்போர்ட் இல்லாட்டி இந்த ஒரு வெற்றி அடைஞ்சிருக்காரு. ஸோ இந்த படத்துக்கும் இந்த குழுவுக்கும் உங்களோட சப்போர்ட்.
ஹாப்பி பர்த்டே தர்ஷன். ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க பிறந்த நாள் அன்னைக்கு இந்த படத்தோட பூஜையோட இந்த படம் ஆரம்பிக்குது. மிகப்பெரிய வெற்றி அடைகிறது.
காட்ஸில்லா பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஃபேண்டசி ஸ்கிரிப்ட் லைன் கேட்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அப்புறம் ஐ மீன் கிளாப் போர்டு வச்சு தான் ஃபோட்டோ எடுப்போம் எல்லாருமே. இந்த இதில் வந்து தன்மேஸ்வரன் வேணும்னே வந்து இந்த ஸ்கிரிப்டோடு தான் நாங்கள் போகிறோன்னு மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்கிரிப்டை வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. என்னையும் பாண்டியராஜன் வச்சு நாங்கள் ரெண்டு பேருமே செக் பண்ணிட்டோம், இரநூத்தறுபது பேஜ் இருக்குது.
நாங்க நடுவுல டம்மி பேஜ் எல்லாம் வைக்கல.
ஒரு ஒரு நல்லபடியாக ஸ்கிரிப்டோட ரொம்ப பிளான்டாக சிஸ்டமேட்டிக்காக போகிற ப்ராஜெக்டாக இருக்குது. படக்குழுவினர் எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் காலை வணக்கம். காட்ஜில்லா இந்த படத்தில் தனஞ்சயன் சார் பூஜை ஆரம்பிச்சாங்க சார். தனஞ்சயன் சார் வந்து படக்குழு சார் எப்போவுமே அதில் பக்கா பிளான் பண்ணுவார். எந்த இடம், எந்த எத்தனை நிமிஷத்துக்கு ஆரம்பிக்கணும், எத்தனை நிமிஷத்துக்கு மியூசிக் போடுறோம், எத்தனை நிமிஷத்துக்கு படம் ரிலீஸ், அவ்வளோ பக்கா பிளான். நான் பயந்து பயந்து வேக வேகமாக ரெடி ஆகி விடாந்து இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, ஸ்கிரிப்ட் முதற்கொண்டு ஷெட்யூல் முதற்கொண்டு ரிலீஸ் முதற்கொண்டு அவ்வளோ பக்காவாக பிளான் பண்ணுவாங்க. உண்மையிலே வாழ்த்துக்கள் சார். முதற்கொண்டு டீம் எல்லாருக்கும் மிகப்பெரிய இந்த தர்ஷன் ஹாப்பி பர்த்டே. இந்த படம் உங்களுக்கு மிகப்பெரிய, ஏன்னா தமிழ் சினிமாவில் வந்து ஹீரோக்கள் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. நீங்கள்லாம் சீக்கிரமாக பெரிய ஆளாக வளர்ந்து வர இந்த படம் பார்க்குற வாழ்த்துக்கள். டேரக்டர் மோகன் உண்மையிலேயே ஸ்கிரிப்ட் புக்கு புரட்டி பார்த்தோம். ஏன்னா ஒரு சின்ன புக்காக இருந்தது, என்ன இந்த புக்கை வச்சுக்கிட்டு எப்படி ஒரு படம் எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தா ரெண்டு சைடுமே எழுதியிருந்தாங்க. பக்காவான ஒரு ஸ்கிரிப்ட். வந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அந்த படத்தோட கதையை சார் வந்து சொன்னார். ஃபேண்டசி ஒரு இது பண்ணியிருக்கோம் அப்படின்னா கேட்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது சார். கண்டிப்பாக ஆடியன்ஸ் கண்டிப்பாக எல்லாரும் ரோபோ சங்கர் எல்லாருக்குமே பிளாக் பண்ணி விஜய் சார் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த படம் சீக்கிரமாக மிகப்பெரிய வெற்றி அடைய இறைவன் வாழ்த்துக்கிறேன். ரொம்ப நன்றி.
மேடம் வந்துடும் மேடம், அப்படியே கீழே.
சரி சரி சரி. ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் அலிஷா. அண்ட் இது இந்த படத்தில் நான் திஷாவோட கேரக்டர் ப்ளே பண்ணுறேன். அண்ட் காட்ஸில்லா பேர் கேட்கும் போதே கண்டிப்பாக உங்களுக்கு அந்த படத்தோட ஐடியா வந்திருக்கும். ஆனால் it's absolutely opposite of that. It's such a lovely story and I am really proud to be a part of it. Thank you sir, thank you P V S sir, thank you all to be a part of this amazing project. எல்லாரும் கண்டிப்பாக ரிலேட் பண்ணுவாங்க இந்த படத்தோட. And I also do. So I'm excited to start shooting. Thank you so much.
Hi, நான் Rina. I'm very excited to start this project actually. And நான் எல்லாம் சீனியர்ஸ் கூட ஒர்க் பண்ணணும்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ இனி மூவி வரும்போது ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு.
வந்துட்டாங்களா? ஏதாவது கொப்பளம் பாருங்க. பத்திரிகை ஊடக நண்பர்கள் வணக்கம். ரொம்ப அழகான விழாவில் இந்த காட்சியில் படத்துக்கு சப்போர்ட் பண்ணது ரொம்ப நன்றி. ஏன்னா எனக்கு வித்தியாசமான கேரக்டர். இந்த ஸ்டில்லை பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஸ்டில் இதுவரை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவ்வளோ அழகாக இருக்குது, கொழுக்கு முழுக்குன்னு. இதை வந்து தமிழ் திரையுலகமே பார்க்க போகுது. ஸோ அதுக்காகவே இந்த படத்துக்காக வந்து ப்ரொடியூஸ் ஏற்கனவே ப்ரொடியூஸ் பண்ணாங்க சார், நல்லா அவ்வளோ கட்டி மாதிரி கொழுக்கு கொழுக்குன்னு இருக்கீங்க சார் அப்படின்னாரு. ஸோ இந்த படம் வந்து ரொம்ப மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும். அதே மாதிரி தர்ஷன் கூட ஃபஸ்ட்டு நான் ஜாயின் பண்ணுறேன். மனமார்ந்த வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தனஞ்சயன் சார், ப்ரொடியூசர் சார், பாண்டி எல்லாருக்குமே வந்து எல்லா மிகப்பெரிய ஆட்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. படம் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும். இன்னைக்கு பூஜையோட இந்த படம் துவங்குது. ஸோ நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
வாங்க,
எப்படா
காட்சிலா டீமுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இதில் வந்து நான் கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷம்.
உன் வாய் எடுத்து மைக்கில் வச்சுக்கோங்க.
சும்மா தர்ஷனுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சந்தோஷம். இந்த படத்தை பங்கேற்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் ஒரு நடிகனா. Thank you. அன்பு உறவுகளுக்கு இந்த பிளாக் பண்ணி பணிவான வணக்கங்கள். பிஜே சாரோட நான் ரெண்டாவது படம் த்ரீ சிக்ஸ் நைனுக்கு அப்புறம் நான் பண்ணுறேன். நல்ல நட்போடு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அவருக்கும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு மோகன் சார் அவர்களுக்கும் நன்றி. சசி சாருக்கும் கனவு டைரக்டர் அண்ணன் பாண்டி அண்ணன் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. தனஞ்சய சார் கூட நான் ரெண்டாவது ப்ராஜெக்ட் எனக்கு. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபேமிலியாக இந்த படம் இன்னைக்கு ஆரம்பிச்சது எனக்கு கிஃப்டாக தான் நான் பார்க்குறேன். தர்ஷன் கூட ரெண்டாவது படம் கூகுள் முத்தப்பாய்க்கு அப்புறம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு படத்துலேருந்து இன்னொரு படம் வாய்ப்பு கிடைக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். இறைவன் நல்ல உள்ளங்களை எல்லாம் உங்களுக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ரூபானே, அப்புக்குட்டினா எல்லாருக்கும் ஒர்க் பண்ணுற டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சிறப்பாக உழைக்கிறதுக்கு நானும் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டர் பண்ணல சார், ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன். உங்களுடைய பிளெஸிங்ஸோட எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Cinematographer Shivraj.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த படம் இந்த படம் ஆரம்பிக்கும் போது வந்துட்டு ஒரு சின்ன படமாக ஆரம்பிச்சது. ஆஹ் நான் ஒரு இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் மேக்கர். அப்போ என்னை கமிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தனஞ்சயன் சார் உள்ளே வந்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படம் பெரிய படமாகி கௌதம் மேனன் சார் என்ற ஒரு பெரிய ஸ்டார்டம் உள்ளே வந்திருக்காங்க. பட் ஸ்டில் அதுக்கப்புறமும் என்னை ஹோல்ட் பண்ணி பேக் பண்ணதுக்கு வந்துட்டு ரொம்ப thank you sir. இது மேன் ஆஃப் பாசிட்டிவிட்டி. அதே மாதிரி இந்த படமும் ஆரம்பிக்கிறதும் பயங்கர பாசிட்டிவாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதே மாதிரி பாசிட்டிவாக முடிஞ்சு ரிசல்ட்டும் பாசிட்டிவாக வரும். Thank you, thank you everybody for the opportunity.
Birthday.
டைரக்டர் விஜய் சார் வார்த்தை சொல்லுங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸில் தனஞ்சயன் சாருக்கு,
இல்ல இல்ல ஸ்டுடியோஸ் அவ்வளவு பெரிய ஸ்டுடியோஸ் அது உடைய
தனஞ்சயன் சார் வந்து எல்லாமே பேஷனேட்டாக பண்ணுவாங்களான்னு தெரியும்.
அப்புறம் எடிட்டிங்
இந்த படமும் அதில் பேஷனேட்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள். தர்ஷன் அண்ட் அலிஷா நல்லா பண்ணுறாங்க. ஒரு மறுபடியும் விஷயம் சினிமா ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கு. ஒரு இப்போ ரீடிஃபைன் ஆகிட்டு இருக்கு ஸ்டோரிஸ், நல்ல கண்டென்ட் வந்து திருப்பியும் தியேட்டருக்கு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக அந்த மாதிரி படங்கள்லாம் இனிமேல் நல்ல கதைகள்லாம் வரப்போகுது. அந்த வரிசையில் அந்த படம் இருக்கும்.
Music director sir sir sir
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி இங்கே வர்றதுக்கு. Very much thankful to director Mister மோகன் சார். ரொம்ப இயர்ஸ் நாங்கள் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேலவே நாங்கள் பிஜிஎஸ் சார் எல்லாரும் நாங்கள் மறக்க முடியாத ஒரு ஃப்ரெண்ட்ஸு. நிறைய பிளான் பண்ணியிருக்கோம், நிறைய ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம், நிறைய இது பண்ணியிருக்கோம். அதெல்லாம் தாண்டி இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு தனஞ்சயன் சார் உள்ளே வந்தது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. ஸ்டுடியோக்கு வந்தார், பாட்டு கேட்டார், நல்லா இருக்குது, நல்லா பண்ணுறது அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுறது வந்து இவ்வளோ பெரிய ஆள் வந்து இப்போ வளர்ந்து வர பையன் எனக்கு நாலாவது படம் தான். இந்த மாதிரி இருக்கவங்க வந்து என்கரேஜ் பண்ணுறது ரொம்ப ஒரு மனசு வந்து அதே மாதிரி எல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. கூட அண்ணன் கூட எனக்கு ஃப்ரெண்ட். ஸோ இந்த படம் பெரிய ஒரு நல்ல கமர்ஷியல் இது வரும். ரொம்ப நாளாக இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. இது ஒரு நாலு பாட்டு வந்திருக்கு. தர்ஷன் கூட நான் வந்து பண்ணியிருக்கேன். அவங்க கூட பண்ணுறது வந்து இன்னும் பெரிய சந்தோஷம். இந்த படம் கண்டிப்பாக இன்னும் ரொம்ப நல்லா வரணும்னு பிரார்த்திக்கிறேன். Thank you so much. அனைவருக்கும் நன்றி. Pandiarajan sir, Sasi sir, Vijay sir, எல்லாருக்கும் நன்றி. தனஞ்சயன் சார் எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் படம் வந்து ஒரு கமர்ஷியலான ஒரு படம் ஒன்று பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் தனஞ்சயன் சார் உள்ள வந்து படம் பெரிய படம் ஆயிடுச்சு. ஆஹ் மு- முடிஞ்ச அளவுக்கு என்னோட டீமோட நான் நல்ல ப்ராடக்ட் தருவேன் நம்பிக்கை இருக்குது. ஷூட்டிங் இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம்.
என்னாச்சு?
ஆஹ் சீக்கிரமே ஒரு இதோட ஆடியோ லான்ச் அதர் ஈவெண்ட்ஸோட.
இந்த நாள் இது இன் பண்ணாது.
sir correct time.
Sir, யூஸ்வலாக வந்து ஃபீமேல் பிஆர்ஓன்ற போது நிறைய பேர் மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க. தனியாக வந்து பண்ணும்போது sir gave me call, you are going to travel, you part of creative distribution அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணி has given this project. So happy. Thank you so much. Thank you, thank you.
இன்னும்
Sir அடுத்து விஷ் பண்ணதுக்கு நம்முடைய பெப்சி தலைவர் செல்வமணி சார் வந்துட்டாரு சார்.
தனஞ்சயன் தயாரிப்பில் வந்து
மூணு கிலோ.
இந்த கதையை வந்து நான் வந்து லேட்டாக என்கிட்ட சொன்னார். இதை எப்படி படமாக்க போறீங்க ஏன் அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்தாரு. அது எப்படிலாம் ஒர்க் பண்ண போறாங்கன்ற விஷயம் சொன்னார். உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு புதுசான ஒரு கண்டென்ட்டாக இருந்தது. கண்டென்ட் கூட புதுசு இல்லை, அதை மேக்கிங் கூட புதுசாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து மொத்த டீட்டெயிலும் வந்து அந்த பேப்பர்லேயே இருந்தது. இப்படிலாம் படமாக்க போகிறாங்க. உண்மையாகவே இது போல வந்து ஒரு படமாக்குற முறை வந்தால் தயாரிப்பாளருக்கு யாருக்கும் நஷ்டம் வர வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்ன தேவை இருக்கோ அதை எப்படி படமாக்க போகிறாங்களோ அதை எல்லாமே மிக சிறப்பாக அந்த ஒரு இதில் வந்து பேப்பரில் அது திட்டமிட்டு இந்த படத்தை குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள, குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள, குறிப்பிட்ட பட்ஜெட்டுக்குள்ள படம் முடிக்கிற மாதிரியான ஒரு முதல் படி படத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. தனஞ்சயனுக்கும் அவருடைய இயக்குநர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்தால் பெப்சி ஒர்க்கர்ஸுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல், சம்பளம் வாங்குறதுக்கும் பிரச்சனை இல்லாமல், வேலை செய்யறதுக்கும் பிரச்சனை இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கும். அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். தனஞ்சயனுக்கு ஒரு ரிக்வஸ்ட், நீங்க வந்து டைரக்டர் மெம்பர் ஆகிக்கணும்.
நான் நேத்து தான் தெரியும் அவர் மெம்பர் இல்ல அப்ளை பண்ணியிருக்காரு.
அதனால என்ன நாங்கள் ஒரு தெ- முடிவு பண்ணியிருக்கோம் வந்து மெம்பர் இல்லைன்னா நாங்கள் எந்த விழாக்கு கலந்துக்க மாட்டோம். உங்களுக்காக நாங்கள் கலந்துக்கோம். நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
அண்ட் இந்த நேரத்துல தானு சார் ஒரு நிமிஷம் வாங்க. ஆஹ் தமிழ் சினிமால இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைக்கிற ஒரு தலைவரா நம்முடைய தானு சார் தலைமையில ஆஹ் நம்ம தமிழ் சினிமால பாத்தீங்கன்னா ப்ரொடியூசர் கவுன்சில், பெப்சி மத்தியில் இருந்த எல்லா பிரச்சனைகளையும் வந்து தீர்த்து வச்சு இன்னைக்கு அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ண போறாரு. அது போறதுக்கு முன்னாடி நம்ம விழாக்கு வந்து கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி தானு சார். உங்களுடைய
செல்வமணி வந்து இப்படி தொட்டு ஒரு பாலம் மாதிரி இருந்து ரெண்டு பக்கமும் இருந்து சமன் செய்து சீர்திருத்தி போர் போல போடாமல் சான்றோர் பணி ஒரு வார்த்தை.
ஐயோ, அது ஒரு அது ஒரு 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 காரணமா இருந்துட்டீங்க நீங்க அதுக்கு.
சார், அது தலைமை, அந்த தலைமை, அந்த ஆளுமை சார், அந்த ஆளுமை நீங்க, அந்த ஆளுமை நீங்க பண்ணதுட்டு தான் இப்ப இன்னைக்கு அந்த ஒரு சமாதானம் நடந்திருக்கு. இண்டஸ்ட்ரிக்கே ஒரு நல்ல விஷயம். ஏன்னா எல்லாருமே ஒற்றுமையா இருந்து பயணிக்கணும். நீங்க எப்பவுமே சொல்லுவீங்க, எந்த அசோசியேஷன் எல்லாரும் ஒற்றுமையா பயணிக்கணும்னு சொல்லுவீங்க. அந்த ஒற்றுமைக்கு நீங்க ஒரு காரணமா இருந்ததுக்கு மிக்க நன்றி இந்த நேரத்துல. அண்ட் செல்வமணி சார் வாழ்த்துக்கள்.
நீங்களும் எங்களோட ஒத்துழைக்கணும். ஏன்னா இவங்க நீங்க அனுப்பிச்சீங்கன்னா தான் முதல்ல எல்லோரும்.
நாங்க நாங்க எல்லாமே கூடவே உங்க கூட இருப்போம் சார். சார்
இந்த இந்த அருமை நண்பர் தனஞ்சயன் அவர் தயாரிக்கும் காட்சிலா படம் வெற்றி அடைய என்னை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, தனஞ்சயன் சார் வந்து ஹெச்எம்இல ஒர்க் பண்ணும்பொழுது எனக்கு முதல் வாய்ப்பு சில்வர் நிலா என்ற ஒரு ஆடியோக்கு ஹெச்எம்இல இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். அது மிகப்பெரிய நித்யஸ்ரீ பாடிய ஒரு அழகான ஆல்பம். அது மாதிரி நிறைய பேர்களுக்கு வாழ்க்கை தரும் தனஞ்சயன் அவர்கள். இந்த படம் நிறைய பேரை நிறைய பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அதில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.